வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, தமிழகம் முழுவதும் ரேஷன் அட்டைக்கு அவசர அறிவிப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது கூட்டுறவுத்துறையால். இது போன்ற பல முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு கீழே உள்ள சிவப்பு கலர் பட்டனை கிளிக் பண்ணி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. கமெண்டில் உங்களுக்கு பிடிச்ச கரண்ட் அரசியல் தலைவரை பற்றி பேர் போட்டுருங்க. இந்தியாவில் மத்திய மற்றும் மாநில அரசுகள் வழங்கக்கூடிய நலத்திட்ட உதவிகள் அனைத்தும் பொதுமக்களுக்கு ரேஷன் அட்டைகள் மூலம் வழங்கப்படுகிறது. ரேஷன் கார்டில் குடும்ப உறுப்பினர்களின் பதிவுகளை முறைப்படுத்தவும் அதன் மூலம் நடக்கும் முறைகேடுகளை தவிர்க்கவும் மத்திய அரசு நாட்டில் உள்ள அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களும் கேஒய்சி அப்டேட் செய்ய வேண்டும் என தெரிவித்தது. இதற்காக ரேஷன் அட்டையில் உள்ள குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் தங்களுடைய கைவிரல் ரேகை பதிவு செய்ய வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் பலமுறை அவகாசம் வழங்கப்படும் மார்ச் முப்பத்தோராம் தேதியுடன் இதற்கான கால அவகாசம் முடிவடைந்தது. இதனால் இந்த பணியை முடிக்காத ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இனி வரும் நாட்களில் ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு செய்தி பரவி வருகிறது. ஆனால் அது போன்ற உத்தரவுகள் எதுவும் இல்லை என்றும் கேஒய்சி சரிபார்ப்பை முடிக்காத ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் தொடர்ந்து பொருட்கள் வழங்கப்படும் என்றும் கூட்டுறவுத்துறை விளக்கம் அளித்துள்ளது. அடுத்த அறிவிப்புனா, இந்த கேஒய்சினா என்ன அப்படின்னா, உங்கள் குடும்பத்தில் ஒரு நாலு பேர் மூணு பேர் ரெண்டு பேர் இருக்கிறாங்க அப்படின்னா அதில் வந்து ஏதாவது ஒருத்தர் தான் கைரேகை வச்சு பொருட்கள் வாங்கிட்டு இருப்பாங்க. நிறைய பேர் ரேஷன் கடைக்கே போக மாட்டாங்க, கைரேகையும் வச்சுருக்க மாட்டாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ரேஷன் கார்டில் என்னென்ன எது யார் யார் பேர்னா இருக்கோ எல்லாருமே கைரேகை வைக்கணும். அப்படி வைக்கலை அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த எத்தனை பேர் வைக்கலையோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட பொருட்களை குறைச்சிருவாங்க. அரிசி முப்பத்தஞ்சு கிலோனா அதை கம்மியாக்கிடுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. இவ்வளவுதான் இதுக்கான தண்டனை. மற்றபடி ரேஷன் கார்டுனா நீங்கள் பொருள்லாம் வாங்கிக்கலாம். இப்போ வெளியூரில் இருக்கார், எப்படி வந்து கைரேகை வைப்பார் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் மெனக்கட்டுனா வர வேண்டாம். அவர் பக்கத்தில் உள்ள ரேஷன் கடையில் போய் அவரோட, அதாவது அந்த குடும்பத்தோட ration card நம்பரை சொல்லி அவர் அங்கேயே கேஒய்சி அப்டேட் பண்ணிக்கலாம். யாரும் இது வரைக்கும் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு குறைக்க மாட்டோம்னு சொல்லியிருக்கிறாங்க. குறைக்கப்படும் அப்படிங்கிற செய்தி பொய்ன்னு சொல்லியிருக்காங்க. ஃப்யூச்சரில் இன்னும் பண்ணாமல் இருந்தீங்கன்னா குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.